அவுரங்கசீப்பின் மரணத்திற்கு பிறகு இந்தியாவின் அரசியல் மேடையிலே மராத்தாக்களின் எழுச்சி என்பது மிக முக்கியமான திருப்பமாக அமைந்தது. அந்த எழுச்சி மூச்சுவிட முடியாத அளவிற்கு விரைந்தது. பெரும் பேரரசுகளின் தாக்கங்களை எதிர்த்து சீரான நிர்வாகத்தையும் போராளி மனோபாவத்தையும் கொண்டதொரு சக்தியாக மராத்தாவினுடைய ஆட்சி உருவானது. பூனே என்ற சிறிய நகரில் உருவாகிய இந்த இயக்கம் ஒரு நாள் டெல்லி வாசல் வரை சென்று முகலாயர்களையே சாய்த்து விட்டது என்பதுதான் வரலாற்றினுடைய விசித்திரம். முதலாம் Bajirao என்று அழைக்கப்படும் Bajirao பலேவான் என்பவர் சஹூஜி மகாராஜின் பிரதான பிரதிநிதியாகவும் பின்பு மராத்தா ஆட்சியினுடைய பிரதான தளபதியாகவும் இருந்தவர். இவர் சிறந்த போர்த்தந்திர நிபுணராகவும் குதிரைப்படை இயக்கத்தில் வல்லவராகவும் இருந்தார். Bajirao தனது இருபதாவது வயதிலே அரசராக நியமிக்கப்பட்ட போது பலர் அவரை விமர்சித்தார்கள். ஆனால் தன் சிறந்த நடவடிக்கைகளால் மிகச்சிறிய காலகட்டத்திலேயே இந்திய அரசியல் வரலாற்றில் தனக்கென ஒரு இடத்தையும் உருவாக்கினார். Bajirao தனது ஆட்சி காலத்திலே முக்கியமாக கவனம் செலுத்திய விஷயம் முகலாயர்களின் மீதான தாக்கத்தை ஒழிப்பதுதான். அவரின் கண்ணோட்டத்தை பொறுத்தவரையில் முகலாயர்கள் இந்தியாவின் செல்வங்களையும் மரபுகளையும் அழித்துவிட்டனர் என்பதே. Bajirao தனது ஆட்சி காலத்திலே நடத்திய முக்கியமான போர்கள் பல, குறிப்பாக நிஜாமுல் முல்க் அஸ்ஜா என்பவருடன் ஏற்பட்ட மோதல்கள் மிக முக்கியமானவையாக கருதப்படுகிறது. அதை போல ஹைதராபாத்தை ஆட்சி செய்த நிஜாம் மராத்தாக்களை தென்கிழக்கே விரட்ட முயற்சித்தார். ஆனால் Bajirao அவரை சதாரா அருகே நடந்த போரிலே தோற்கடித்தார். அந்த போர் பாஜிராவை புகழுக்கே இட்டுச் சென்றது. பின்பு ஹலியாபூர், மால்வா, புத்தேல்கான், பீகார், ஒடிசா, வங்காளம் போன்ற பகுதிகளிலும் மராத்தாக்கள் தங்கள் தாக்கங்களை விரிவுபடுத்தினார்கள். Bajirao போரில் மட்டுமல்ல, நிர்வாகத்திலும் திறமைசாலியாக இருந்தார். அவர் வீரர்களுக்கான நிர்வாக கட்டமைப்பையும் உருவாக்கினார். மராத்தா படையிலே சிலேதாரி எனப்படும் நம்பகமான குதிரைப்படை அமைப்பு மிக முக்கியமானது. அவரின் பாதுகாவலர்களான தளபதிகள், விசாரணை அதிகாரிகள் என அனைத்து நிர்வாக துறைகளையும் அவர் வலுவாக்கினார். இவர் உருவாக்கிய நிர்வாக முறைதான் பின்பு இரண்டாம் Bajirao மற்றும் நானே சாஹேப் காலங்களிலே பின்பற்றப்பட்டது. Bajirao அரசியல் சமாதானத்திற்கும் மிக முக்கியத்துவம் அளித்தார். குறிப்பாக புந்தேல்கான் பகுதியில் சிறந்த வீரராக திகழ்ந்த சுந்தர் சிங் புந்தேலா என்ற அரசரை போரால் அல்லாமல் ஒப்பந்தம் மூலம் இணைத்து கொண்டார். அதே போல தெற்கே தமிழ்நாடு வரையிலும் சில மன்னர்களிடத்திலே சமாதான ஒப்பந்தங்களை மேற்கொண்டு மராத்தா அரசிற்கு வலிமை சேர்த்தார்.
பூனேயிலே Bajirao கட்டிய ஷனிவார் வாடா எனப்படும் அரண்மனை மராத்தா பேரரசின் தலைமை தளமாகவே இருந்தது. இங்கு இருந்ததின் மூலம் பூனே நகரம் இந்திய வரலாற்றிலே மிக முக்கிய இடத்தை பெற்றுவிட்டது. இவர் கட்டிய சிறந்த நிர்வாக அமைப்பு பின்னாட்களிலே மராத்தா ஆட்சியினுடைய மையமாகவும் வளர்ந்தது. தற்பொழுது வரை அந்த அரண்மனையின் இடிபாடுகள் மராத்தா அரசினுடைய பெருமையை கூறக்கூடிய சாட்சி. ஆக Bajirao அவரோடு வாழ வந்த மஸ்தானி என்ற மகளிர் வீராங்கனையை முஸ்லிம் குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தும் கூட திருமணம் செய்து கொண்டார். அதற்கு பின்பு அவரை ஒரு பாதுகாப்பான இடத்தில் வாழவும் வைத்தார். ஆனால் இது மராத்தா சமூகத்திலே பெரும் கலகத்தை ஏற்படுத்தியதால் Bajirao தனியாக வேறொரு மாளிகையிலே வாழ ஆரம்பித்தார். பின்பு மஸ்தானி வாழ்க்கையின் கடைசி வரை தனிமையில் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல Bajirao தன்னை சிறந்த வீரனாக காட்ட நினைத்தவர் அல்ல. ஆனால் அவரின் செயல்கள் அதுவே அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்று விட்டது. அவர் எந்த ஒரு போரிலும் தோல்வியடையாத ஒரு தளபதி என்னும் வரலாற்றின் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டினார். நிகரற்ற போர்த்தந்திரம், வேகமான குதிரைப்படை இயக்கம் மற்றும் எதிரியின் பலவீனங்களை அறிந்து அதற்கு ஏற்ப செயல்படுதல் ஆகியவை அவரை மராத்தா களத்தின் வீர புதல்வராகவே உயர்த்தியது. இவர் மட்டுமல்லாமல் அவரின் தூண்டுதலால் உருவான இரண்டாம் பாஜிராவும் நானே சாஹேப்பும் பின்பு மராத்தாவினுடைய ஆட்சியை டெல்லியின் வாசல் வரை கொண்டு சென்றார்கள். ஆனால் பாஜிராவின் பெருமை அவ்வளவு சீக்கிரம் மங்கவில்லை. மராத்தா பேரரசின் எழுச்சிக்கு காரணமான தளபதி என்ற பெருமை இன்று வரையும் அவருக்கு உண்டு. ஆனாலும் அவருடைய இறுதியோ மிகவும் திடுக்கிடும் ஒரு போர்க்களத்தில் அல்ல, வெறும் காய்ச்சல் காரணமாக அவர் காலமானார். பஹதூர் என்ற நகரத்தில் நடந்த அந்த நிகழ்வு மராத்தா இராணுவத்தையே சில மாதங்களுக்கு உலுக்கியது. அவர் மரணிக்கும் போது பூனே நகரம் அவரது பெயரை ஏந்திய பெருமையுடன் அவருக்கு நினைவு சின்னத்தையும் எழுப்பியது. மொத்தமாக சொல்வதானால் Bajirao மராத்தா அரசியல் கட்டமைப்பின் முதல் தூணாகவும், இந்திய வரலாற்றில் தைரியமும் துணிவும் நிறைந்த தளபதியாகவும், இராணுவ கலைஞராகவும், உயர்ந்த லட்சியவாதியாகவும் திகழ்ந்தவர். இவர் இல்லாதிருந்தால் மராத்தாவினுடைய ஆட்சி டெல்லி வரைக்கும் வளர்ந்திருக்க வாய்ப்பில்லை. அதை போல இவர்தான் முகலாயர்களுக்கு முறையான சவால்களை உருவாக்கிய வீரர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.